சீரிய ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். புனித பவுலடியார் கூறும் வார்த்தை. இங்கிருக்கின்ற ஆயர் பெருந்தகை, குருமுதல்வர், பங்கு தந்தை, மறைமாவட்ட நிதியாளர், ஆயரின் செயலர், ஏனைய அருட்பணியாளர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு தடவை விழித்தவனாய் இந்த பவுலடியாருடைய வார்த்தை இப்பொழுது எழுந்து வருகிற பொழுது ஞாபகம் வந்தது. அந்த வார்த்தையினுடைய விரிவு வங்காலை பங்கு அல்லது கரையோர பங்கு என்று சொன்னால் அதிகமான பணிகள், அதிலும் கடினமான மக்களோடு பணி செய்ய வேண்டிய காலங்கள். 368 நாட்கள், ஒரு வருடம் 3 நாள் இன்றோடு. ஜூன் மாதம் 5ஆம் திகதி நான் வருகிற பொழுது இந்த இடத்திலே இருவரை சந்தித்தேன். பலர் என்னை வரவேற்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். எதிர்பார்ப்புக்கு அப்பால் நான் வந்தேன். இன்னும் நாளைய நாளிலும் பலர் வழி அனுப்ப வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். ஆனால் அதுவும் துரதிருஷ்டவசமாக இடம்பெறாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான இறை மக்களே, இந்த ஒரு வருட காலம் ஒரு மகிழ்ச்சியான காலம். அதே நேரத்திலே என்னுடைய பணியை இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்திக் கொள்கின்ற காலமாக இருந்தது. ஏற்கனவே நான் கூறியது போல முதலாவது வருடத்தை புனித வெற்றி அன்னை ஆலயம் பேசாலையில் தற்போதைய ஆயர் பேரருட்கலாநிதி ஞானப்பிரகாசம் ஆண்டகை அப்பொழுது அருட்தந்தையாக இருக்கிற பொழுது அவரோடு பணி செய்தேன். ஒரு வருடம் 1.5 மாதம். இந்த காலப்பகுதியில் நான் எவற்றை படித்தேனோ எவற்றை கற்றுக்கொண்டேனோ அதைத்தான் எஞ்சிய 2 வருடங்களிலும் நான் செய்து வருகிறேன். ஆகவே இந்த வேளையிலே முதலாவது வருடத்திலே ஆக்கம் ஊக்கம், சிறிய கண்டிப்பு, பெரிய எதிர்பார்ப்போடு தட்டி கொடுப்போடு வளர்த்துவிட்ட ஆயர் தந்தை அவர்களை நன்றியோடு நினைக்கிறேன். அடுத்து இரண்டாவது வருடத்திலே இருக்கக்கூடிய அருட்பணி ஜெயசீலன் அவரோடு அளவக்கை பங்கிலே பல துணை ஆலயங்கள் மத்தியிலே நான் பணி செய்தேன். அதன் பின்னர் இப்பொழுது இந்த புனித அன்னம்மாள் ஆலயம் வங்காலை பங்கிலே ஒரு வருடம் 3 நாட்கள் அருட்பணி பாசத்துக்குரிய அருட்பணியாளர் லக்கோன்ஸ் பிகராடோ அவர்களோடு மகிழ்ச்சியாக அன்போடு இன்னும் பலவற்றை பகிர்ந்து கொண்டு இருவரும் கரம் கோர்த்து ஒரு வருடமாக பணி செய்து முடிவுறுகின்ற இன்றைய நாளிலே எல்லா நிலைகளையும் தருணங்களையும் நினைத்து நன்றியோடு நினைக்கிறேன் அருட்தந்தை லக்கோன்ஸ் அவர்களை. இன்னுமாக இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து பங்கு சபை உறுப்பினர்கள் 2 பங்கு சபையை நான் சந்தித்திருக்கிறேன். வருகிற பொழுது பங்கு சபை இருந்தார்கள், அவர்கள் 6 மாதம். மற்ற புதிய பங்கு சபை கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகிறது. இவ்வாறு 2 பங்கு சபை உறுப்பினர்களையும் சந்தித்தேன். 2 பங்கு சபை உறுப்பினர்களும் தங்களுடைய தாராள ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிறார்கள். அன்போடு கரிசனையோடு வழி நடத்தியிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த வேளையிலே பழைய புதிய பங்கு சபை செயலாளர்கள், பழைய புதிய பங்கு சபை பொருளாளர்கள், ஏனைய அனைத்து உறுப்பினர்களையும் நன்றியோடு நினைக்கிறேன். அடுத்து நான் இந்த வங்காலை பங்கிலே பணி செய்கிற பொழுது மும்மூர்த்திகள் போன்று, தம திருத்துவம் போன்று 3 பக்கமும் அன்பாலும் தங்களுடைய அனுசரணை ஆலோசனையாலும் என்னை அன்பு காட்டி வழிநடத்தி பணி ஊக்கம் கொடுத்த 3 அருட்சகோதரிகளையும் நன்றியோடு நினைக்கிறேன். அருட்சகோதரி லியா ஃபத்திமா, அருட்சகோதரி உதயா, அருட்சகோதரி புஷ்பம். இந்த 3 பேரையும் நன்றியோடு நினைக்கிறேன். அவர்களுக்கும் இந்த இடம் புதிது, எனக்கு இது சற்று புதிதாக இருந்தாலும் பணி செய்கிற பொழுது புதிதாக இருந்தது. அவர்களுடைய ஒத்துழைப்பும் மிக காத்திரமாக என்னுடைய பணிக்கு வழிகோலியது. ஆகவே அருட்சகோதரிகளே, உங்களையும் நன்றியோடு நினைக்கிறேன். அடுத்து இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பக்தி சபை உறுப்பினர்கள், இன்னும் திருப்பண்ட காப்பாளர்கள், ஒலி ஒளி அமைப்பாளர்கள், அன்பான பீட பரிசாளர்கள் அனைவரையும் நன்றியோடு நினைக்கிறேன். பலர் என்னிடம் தண்டிக்கப்பட்டிருப்பீர்கள், பலர் என்னால் தண்டிக்கப்பட்டிருப்பீர்கள், அது எனக்கு தெரியும். அந்த வேளையில் உங்களுக்கு கோபமாக இருந்திருக்கலாம். ஆனால் அது நல்லதென்று நினைத்தால் உங்களுடைய எதிர்காலம் சிறக்கும். இதை நான் போகின்ற எல்லா பங்குகளிலும் செய்தாலும் எல்லா பங்கில் இருப்பவர்களும் பிரிகிற பொழுது அது ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கிறது. அடுத்து அன்பான பங்கு மக்களே, உங்கள் அனைவரையும் நன்றியோடு நினைக்கிறேன். எல்லோரும் உங்களுடைய தாராள உள்ளத்தினால், அன்பினால் என்னையும் இங்கிருக்கக்கூடிய பங்கு தந்தை அருட்சகோதரிகள் அனைவரையும் வழி நடத்தினீர்கள், நன்றியோடு நினைக்கிறேன். அடுத்து அன்பான அப்பாமார், அம்மாமார், அண்ணன்மார், அக்காமார், தம்பி தங்கைமார், நண்பர் நண்பிகள், உங்கள் அனைவரையும் நன்றியோடு நினைக்கிறேன். உங்களுடைய தட்டி கொடுத்தல், உங்களுடைய ஆலோசனைகளினால் தான் நான் ஒரு வருடம் இங்கு பணி செய்ய இயலுமானதாக இருந்தது. ஆகவே உங்கள் அனைவரையும் நன்றியோடு நினைக்கிறேன். அதே வேளையிலே இங்கிருக்கக்கூடிய அனைவரிடமும் பகிரங்கமாக நான் கேட்க இருக்கிற விடயம், நான் இருந்த இந்த காலப்பகுதியிலே யாரையாவது மனநோகம் செய்திருந்தால் தயவு பண்ணி ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய செபங்களிலே என்னையும் தாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு ஒரு இடத்திலே ஒருவர் பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆதரிக்கிற மக்களை விட எதிர்க்கிற மக்கள் இருக்கிற பொழுதுதான் எங்களுடைய பணியை இன்னும் ஆணித்தரமாக உறுதியாக செய்ய முடியும். அந்த வேளையிலே நான் சொல்லக்கூடாது என்று நினைத்தேன், ஆனால் சொல்ல வேண்டும் என்று தோணுகிறது. சிலர் எனக்கு வந்ததிலிருந்து செல்லும் வரை எதிரிகளாக இருப்பீர்கள், இருக்கிறீர்கள். ஆதரவாக இருந்தவர்களுக்கு நன்றி, எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் நன்றி. ஏனென்றால் உங்களுடைய எதிர்ப்பு தான் இன்னும் அதிகமாக என்னை பணி செய்ய வைத்தது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே நன்றியையும் செபங்களையும் தெரிவித்து நிற்கிறேன். நான் செல்லவிருக்கின்ற இடம் மன்னார் பேராலயம். நீங்கள் மன்னார் வருகிற பொழுது விரும்பியவர்கள் கண்டு சந்தித்து இங்கெவ்வாறு இருந்தீர்களோ அங்கும் இருக்க அன்போடு அழைக்கிறேன். இந்த வேளையிலே எனக்கு இந்த வாழ்த்து பாக்களை வாசித்து ஆயத்தம் செய்த பங்கு சபை உறுப்பினர்கள், இன்னும் இளைஞர் ஒன்றியத்தினர், பொன்னாடை போர்த்தி கௌரவித்தவர்கள் எல்லோரையும் நன்றியோடு நினைக்கிறேன். அத்தோடு நான் இங்கிருந்த காலப்பகுதியிலே சுவையான உணவை எனக்கு சமைத்து கொடுத்த அம்மாவுக்கும், இன்னும் என்னோடு கூடவே இருந்து பணி செய்த நிசாந்தன், ஏனைய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. God bless you.